சமூக வலைத்தளங்களில் வைரலான இளம்பெண், உண்மையில் நடந்தது என்ன? நீதிமன்றம் கொடுத்த கட்டளை, பெண்ணுக்கு ஆதரவாக திரளும் சமூக ஊடகவாசிகள். எனது சகோதரனும் கிளப் வசந்த உயிரிழப்பில் இந்த உதவியை செய்தார். போலீஸ் அதிகாரிகள் முன் தவிர்க்க முடியாமல் உண்மையை போட்டு உடைத்தார் பச்சை குத்தும் நிலைய உரிமையாளர் துலான். அர்ச்சுனாவின் செயலை புகழுரைக்கும் நெட்டிசன்கள், சமூக வலைத்தளங்களில் வைரலாகும் பதிவு, திரளும் மக்கள் அணி. கொமாண்டோஸ் கம்பிகளுடன் கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியில் கண்டெடுக்கப்பட்டுள்ள மேலும் ஏழு மனித எச்சங்கள், இன்னும் மர்மம் தொடர்வதாக அறிவிப்பு. கடும் கோபத்தில் பியூமி கன்சமாலி எடுத்த முடிவு, விசாரணை அதிகாரிகளுக்கு எதிராக திரும்பிய வழக்கு. மன்னாரில் இருந்து கொழும்பு நோக்கி கடத்தப்பட்ட பாரிய போதைப் பொருட்கள் காவல்துறை சுற்றி வளைப்பு, கூலர் வாகனத்துக்குள் எங்கே இருந்தது தெரியுமா? யாழ் சாவகச்சேரி வைத்தியசாலையில் மீண்டும் வைத்தியர் அர்ச்சுனா, அமைச்சர் டக்ளஸ் உறுதி, மகிழ்ச்சியில் மக்கள். பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபடாமல் பணிக்கு சமூகம் அளித்த ஆசிரியர்களுக்கு சம்பள உயர்வு, அதிர்ச்சி கொடுத்த அரசு. யாழில் நேர்ந்த பயங்கரம், வீட்டை தீக்கிரையாக்கி கொள்ளையடித்த இருவர் கைது. எழுநூறு சொகுசு வாகனங்கள் தொடர்பில் வெளியான மற்றொரு பரபரப்பு தகவல், யார் உரிமையாளர்? சட்டவிரோத முறையில் கொண்டுவரப்பட்ட மஞ்சள் ஐம்பது லட்சத்துக்கும் அதிகம் என மதிப்பு. இலங்கைக்கு சொந்தமில்லாத புதிய வகை உயிரினங்களுடன் சிக்கிய நபர்கள் ஏன் கடத்தப்பட்டதென விசாரணை, முதல் முறை வெளியான அரிய புகைப்படங்கள். dambulla யில் உள்ள கையடக்க தொலைபேசி கடையொன்றில் தொலைபேசியை திருடியதாக கூறப்படும் பெண்ணை ஒரு லட்சம் ரூபாய் பிணையில் விடுவிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் திருடப்பட்ட கையடக்க தொலைபேசியை உரிமையாளரிடம் ஒப்படைக்குமாறும் dambulla நீதவான் உத்தரவிட்டார். சமீபத்தில் dambulla நகரில் உள்ள கையடக்க தொலைபேசி கடையில் ஒரு தாயும் மகளும் தொலைபேசிகளை திருடும் காணொலி சமூக ஊடகங்கள் மூலம் பரப்பப்பட்டது. கையடக்க தொலைபேசி கடையின் உரிமையாளர் dambulla போலீசில் செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் திருட்டுச் செய்ததாக கூறப்படும் தாயும் மகளும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டனர். பின்னர் கையடக்க தொலைபேசியுடன் திருடிய மகளையும் dambulla போலீசார் dambulla நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தினர். இந்நிலையில் சந்தேக நபரை ஒரு லட்சம் ரூபாய் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்தோடு தொடர்புடையதாக கூறப்படும் தாய்க்கு எதிராக முறைப்பாட்டாளர் முறைப்பாடு செய்யாத காரணத்தால் தாயை நீதிமன்றத்துக்கு அழைத்து வரவில்லை என dambulla போலீசார் கூறினர். dambulla நகரின் மத்தியில் அமைந்துள்ள கையடக்க தொலைபேசி கடையொன்றுக்கு தாய், மகள் மற்றும் சிறுவன் ஒருவருடன் வந்தபோது அங்கு வைக்கப்பட்ட கையடக்க தொலைபேசியை மகள் திருடியிருந்தார். இதன்போது அங்கு பொருத்தப்பட்டிருந்த பாதுகாப்பு கேமராவில் இந்த சம்பவம் பதிவானது. பின்னர் கடையின் உரிமையாளர்கள் dambulla நகரில் வைத்து குறித்த தாய் மற்றும் மகளை கண்டுபிடித்து அவர்கள் இருவரையும் dambulla போலீசாரிடம் ஒப்படைத்தனர். பாதுகாப்பு கேமரா அமைப்பில் பதிவான காட்சிகளையும் வழியில் கடைக்காரரிடம் தாயும் மகளும் தொலைபேசி எப்படி கொடுத்தார்கள் என்பதையும் கடைக்காரர் காணொலியாக பதிவு செய்து வெளியிட்டார். இந்நிலையில் சந்தேக நபரை பிணையில் விடுவித்த நீதவான் வழக்கு எதிர்வரும் அக்டோபர் ஏழாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு உத்தரவிட்டார். மேலும் குறித்த பெண்ணை அவமானப்படுத்திய குறித்த தொலைபேசி விற்பனை நிலைய உரிமையாளருக்கு எதிராக பலர் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
பிரபல வர்த்தகரான கிளப் வசந்த் என்றழைக்கப்படும் வசந்த பெரேராவின் கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள பச்சை குத்தும் நிலையத்தின் உரிமையாளர் துலான் சஞ்சயிடமிருந்து மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொலையாளிகளுக்காக காத்திருந்த கட்டிடத்தின் உச்சியில் இருந்து தனது சகோதரனிடம் உளவு பார்த்ததாக போலீசாரிடம் கூறினார். விசாரணையில் அவருக்கும் கொலை திட்டத்தில் தொடர்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவர் பச்சை குத்துவதற்கு படித்திருந்தாலும் ஒரு ஸ்தாபனத்தை திறக்க முடியாத நிலையில் பாதாள உலக உறுப்பினர் ஒருவர் அவருக்கு பதினாறு லட்சம் ரூபாவை கொடுத்து இந்த நிறுவனத்தை ஆரம்பிக்க ஆதரவளித்தார். இதன் திறப்பு விழாவுக்கு சுரேந்திர வசந்த பெரேராவை அழைத்து வர வேண்டும் என்பது நிபந்தனையாகும் என்றும் ஊடகங்களினூடாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த கொலையுடன் தொடர்புடையவர்களில் பெரும்பாலானோர் பலப்பிட்டிய மற்றும் பெலியத்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் அறிய முடிகிறது. ஊழல் செய்யும் மருத்துவர்களுக்கு எதிராக அறம் காத்து சேவை செய்யும் யாழ் அர்ஜுனாவுக்காக வெளியிடப்பட்டுள்ள நெட்டிசன்களின் கருத்து சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மருத்துவ பணியை இறைப்பணியாக செய்யும் மருத்துவர்கள் இன்று குறைந்து வரும் நிலையில் அர்ஜுனா போன்ற ஒரு சிலரையும் ஊழல் செய்யும் மருத்துவர்கள் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து வெளியேற்ற முற்படுவதாக கூறி வரும் நெட்டிசன்களின் கருத்து தற்போது சமூக வலைதளங்களில் அதிக அளவில் பகிரப்பட்டு வருகிறது. நெட்டிசன்களின் கருத்துகளுக்கு இவ்வாறு ஒருவர் பதிலளித்துள்ளார். ஏழை எளிய மக்கள் இந்த ஊழல் நிறைந்த பயங்கரமான படு பாதகமான சூழலில் வாழ்ந்து வருகிறார்கள். இந்நிலையில் இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான சேவைகள் எப்படி இவர்களுக்கு கிடைக்கும்? தங்களை போன்ற ஒருவர் எப்போதாவது தான் இவர்களுக்கு உதவும் வகையில் வெளிவருகிறார்கள். உலக தமிழர்கள் தற்போது உங்களை சுற்றி நிற்கிறார்கள். பூமி பந்தில் உள்ள தமிழர்கள் தங்களை நோக்கி உன்னிப்பாக கவனித்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இணையம் முழுக்க தங்களுக்கு ஆதரவு. மக்களுக்காக நீங்கள் பணியாற்றுங்கள். இருக்க வேண்டியவர்கள் இருந்தால் நீங்கள் கூறியவர்கள் அனைவரின் நிலை என்ன என்று எண்ணி பார்க்கிறோம் என குறிப்பிட்டுள்ளனர். கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியில் மேலும் ஏழு மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. mullaithivu கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சியின் ஆறாவது நாளான இன்று மூன்று மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டன. அத்துடன் ஏற்கனவே இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் நிறைவு நாட்களில் அடையாளம் காணப்பட்ட நான்கு மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்படாது காணப்படும் நிலையில் ஏற்கனவே இரண்டு கட்டங்களிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்ட நாற்பது மனித எச்சங்களுக்கு மேலதிகமாக ஏழு மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் நாட்களில் இவை அகழ்ந்தெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. mullaithivu கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் ஆறாம் நாள் அகழ்வாய்வு செயற்பாடுகள் இன்று தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படுகின்றன. தமக்கெதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சட்டவிரோத சொத்து புலனாய்வு பிரிவால் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளை தடுத்து உத்தரவிடுமாறு கோரி மொடலழகி பியூமி கன்சமாலியால் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபர், குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் குழு ஒன்று குறித்த மனுவில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். தமக்கு எதிராக விசாரணை நடத்தப்படும் விதம் நியாயமானதாக இல்லை என்றும் அவர்கள் கடும் பாரபட்சமாக செயற்படுவதாகவும் பியூமி கன்சமாலி அந்த மனுவில் சுட்டிக்காட்டினார். பேசாலை பகுதியிலிருந்து கொழும்பு நோக்கி கடத்தப்பட்ட இருபத்தெட்டு கிலோ எழுநூற்றி அறுபது கிராம் கேரள kanja வவுனியா தலைமை காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளதோடு இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை ஒரு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. வவுனியா தலைமையக காவல் நிலைய விசேட புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் வவுனியா தலைமை காவல் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினரை இந்த கைது நடவடிக்கையை மேற்கொண்டனர். மன்னார் பேசாலை பகுதியிலிருந்து கூலர் ரக வாகனம் ஒன்றில் சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டு கொழும்பு நோக்கி கடத்தப்பட்ட போதே காவல்துறையினர் கேரள கஞ்சாவை கைப்பற்றினர். இந்த கைது நடவடிக்கையின் போது கடத்தலுக்கு பயன்படுத்திய வாகனத்தையும் காவல்துறையினர் மீட்டுள்ளதோடு சந்தேக நபர்களான பேசாலை பகுதியைச் சேர்ந்த இருபத்தேழு மற்றும் முப்பது வயதுடைய இரண்டு இளைஞர்களையும் கைது செய்துள்ளனர். அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஐயா, சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பிரச்சினையில் பொதுமக்களின் நலனுக்காக நீங்கள் காட்டிய ஆதரவுக்கும் துணிச்சலான தமைக்கும் அக்கறைக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன் என வைத்தியர் அர்ச்சுனா முகநூலில் பதிவிட்டுள்ளார். இதே நேரம் கடற்றொழில் மற்றும் நீரியல் வள அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இணைந்து யாழ் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பிரச்சினை உட்பட பல தகவலை வெளிப்படுத்தியுள்ளார். மேலும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் நிலவும் பிரச்சினைகளுக்கு தீர்வை கண்டவுடன் வைத்தியர் அர்ச்சுனாவை மீண்டும் பணிக்கமர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். தொழிற்சங்க பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபடாமல் பணிகளுக்கு சமூகமளித்த அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்படும் விதம் தொடர்பில் அமைச்சர் பந்துல குணவர்த்தன விளக்கம் அளித்துள்ளார். தொழிற்சங்க பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபடாமல் கடமையாற்றிய அனைத்து நிறைவேற்றுத்தரமற்ற அரசு உத்தியோகத்தர்களுக்கும் விசேட சம்பள உயர்வை வழங்குவதற்கு எதிர்கால பதவி உயர்வுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய விசேட பாராட்டுச் சான்றிதழை வழங்குவதற்கும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. வேலை நிறுத்த நாட்களில் மாணவர்கள் பக்கம் நின்று ஆசிரியர்களுக்கு மட்டும் மூன்று தசம் ஒன்று தர ஆசிரியர்களுக்கு ஐநூற்றி இருபத்தைந்து ரூபாவும் இரண்டாம் தர முதலாம் பிரிவு ஆசிரியர்களுக்கு ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தைந்து ரூபாவும் சம்பள உயர்வு வழங்கப்படும். முதல் தர ஆசிரியர்களுக்கு ஆயிரத்தி அறுநூற்றி முப்பது ரூபாய் சம்பள உயர்வும் ஓய்வூதியம் பாதிக்கப்படாமல் ஊதிய உயர்வும் வழங்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பத்தாம் வட்டார பகுதியில் வீடொன்று எரியூட்டப்பட்டு அங்கிருந்த பொருட்கள் கொள்ளையடித்து செல்லப்பட்டமை தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது புங்குடுதீவு பதினோராம் வட்டாரத்தைச் சேர்ந்த மயூரன் எனும் நபரும் வல்லன் பகுதியைச் சேர்ந்த ஆட்காட்டி என்று அழைக்கப்படுகின்ற ராசலிங்கம் என்பவருமே ஊர்காவற்றுறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதிக பெறுமதி கொண்ட சுமார் எழுநூறு சொகுசு வாகனங்கள் இன்னும் கொழும்பு துறைமுகத்தில் சிக்கியுள்ளதாக பொலனறுவை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கின்ஸ் நில்சன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தற்போது அதிக பெறுமதி கொண்ட சுமார் எழுநூறு சொகுசு வாகனங்கள் துறைமுகத்தில் சிக்கியுள்ளதுடன் இந்த வாகனங்கள் பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த வாகனங்களின் பல உபகரணங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த வாகனங்களுக்கு வரி விதித்து விலக்களிக்க முடியாவிட்டால் ஏலம் விடுமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்தியாவில் இருந்து சட்டவிரோதமாக ஐம்பது லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான ஆயிரத்து முன்னூற்றி எழுபத்தி மூன்று மஞ்சளுடன் இலங்கை சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களுடன் மஞ்சள் சரக்குகளையும் புத்தளம் போலீஸ் தலைமையகத்தில் ஒப்படைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்தியாவில் இருந்து சட்டவிரோதமாக கடல் மார்க்கமாக கொண்டு வரப்பட்ட இந்த மஞ்சள் சரக்கு வாசல்பாடு கடற்கரையில் குவிக்கப்பட்டுள்ளது. அவர்களை லொரிகளில் வேறு பகுதிக்கு கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. வடமேற்கு கடற்படை கட்டளைக்குட்பட்ட தம்பபன்னி கடற்படை முகாமின் அதிகாரிகளால் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
சட்டவிரோதமான முறையில் பறவைகள் மற்றும் ஊர்வனவற்றை மீன்பிடி இழுவைப்படகு மூலம் கடல் வழியாக எடுத்துச் சென்ற சந்தேக நபர் ஐவர் தென்கடல் பகுதியில் வைத்து கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் ஐவரும் முப்பத்தி நான்கு முதல் அறுபத்தி ஏழு வயதுக்கு இடைப்பட்டவர்கள் என்றும் இவர்கள் கொச்சிக்கடை மற்றும் நீர்கொழும்பு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் கடற்படையினர் தெரிவித்தனர். கடற்படை புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த விசேட தகவல் ஒன்றின் அடிப்படையில் குறித்த இழுவை மீன்பிடி படகை சோதனைக்குட்படுத்திய போது சந்தேக நபர்கள் கைதாகினர். இதன்போது பதிமூன்று மலைப்பாம்புகள், உடும்பு ஒன்று, ஆமை ஒன்று, மூன்று கிளிகள் என மிகவும் பாதுகாப்பான முறையில் அவை கொண்டு வரப்பட்டன. இதன்போது குறித்த மீன்பிடி இழுவை படகில் பயணித்த ஐவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டனர். அத்துடன் அவர்கள் எடுத்து வந்த ஊர்வன மற்றும் பறவைகள் என்பவற்றை பறிமுதல் செய்த கடற்படையினர் சந்தேக நபர்கள் பயணித்த இழுவை மீன்பிடி படகையும் கைப்பற்றினர். மேலும் சட்டவிரோதமாக இழுவை மீன்பிடி படகில் கொண்டுவரப்பட்ட விலங்குகளை பரிசோதித்த வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் குறித்த விலங்குகள் இலங்கைக்கு சொந்தமானவை அல்ல என்று உறுதிப்படுத்தினர். இந்நிலையில் குறித்த விலங்குகள் வெளிநாடுகளில் இருந்து நாட்டுக்கு கொண்டு வருவதற்காக அல்லது இலங்கை ஊடாக வேறொரு நாட்டுக்கு அனுப்புவதற்காக இவ்வாறு கடத்தப்பட்டிருக்கலாம் என தாம் சந்தேகிப்பதாக கடற்படையினர் குறிப்பிட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் ஐவரும் மீன்பிடி படகு மற்றும் பறவைகள் ஊர்வன என்பன மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கிக்கடுவ வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்தனர். சமூக வலைத்தளங்களில் வைரலான இளம்பெண், உண்மையில் நடந்தது என்ன? நீதிமன்றம் கொடுத்த கட்டளை, பெண்ணுக்கு ஆதரவாக திரளும் சமூக ஊடகவாசிகள். எனது சகோதரனும் கிளப் வசந்த உயிரிழப்பில் இந்த உதவியை செய்தார். போலீஸ் அதிகாரிகள் முன் தவிர்க்க முடியாமல் உண்மையை போட்டு உடைத்தார் பச்சை குத்தும் நிலைய உரிமையாளர் துலான். அர்ச்சுனாவின் செயலை புகழுரைக்கும் நெட்டிசன்கள், சமூக வலைத்தளங்களில் வைரலாகும் பதிவு, திரளும் மக்கள் அணி. கொமாண்டோஸ் கம்பிகளுடன் கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியில் கண்டெடுக்கப்பட்டுள்ள மேலும் ஏழு மனித எச்சங்கள், இன்னும் மர்மம் தொடர்வதாக அறிவிப்பு. கடும் கோபத்தில் பியூமி கன்சமாலி எடுத்த முடிவு, விசாரணை அதிகாரிகளுக்கு எதிராக திரும்பிய வழக்கு. மன்னாரில் இருந்து கொழும்பு நோக்கி கடத்தப்பட்ட பாரிய போதைப் பொருட்கள் காவல்துறை சுற்றி வளைப்பு, கூலர் வாகனத்துக்குள் எங்கே இருந்தது தெரியுமா? யாழ் சாவகச்சேரி வைத்தியசாலையில் மீண்டும் வைத்தியர் அர்ச்சுனா, அமைச்சர் டக்ளஸ் உறுதி, மகிழ்ச்சியில் மக்கள். பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபடாமல் பணிக்கு சமூகம் அளித்த ஆசிரியர்களுக்கு சம்பள உயர்வு, அதிர்ச்சி கொடுத்த அரசு. யாழில் நேர்ந்த பயங்கரம், வீட்டை தீக்கிரையாக்கி கொள்ளையடித்த இருவர் கைது. எழுநூறு சொகுசு வாகனங்கள் தொடர்பில் வெளியான மற்றொரு பரபரப்பு தகவல், யார் உரிமையாளர்? சட்டவிரோத முறையில் கொண்டுவரப்பட்ட மஞ்சள் ஐம்பது லட்சத்துக்கும் அதிகம் என மதிப்பு. இலங்கைக்கு சொந்தமில்லாத புதிய வகை உயிரினங்களுடன் சிக்கிய நபர்கள் ஏன் கடத்தப்பட்டதென விசாரணை. முதல் முறை வெளியான அரிய புகைப்படங்கள்.